அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம் அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் மிக தேவையான ஒரு பதிவுங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்க நகைகள் நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி குருவி சேர்க்குற மாதிரி ஒவ்வொரு பைசாவாக சேர்த்து நம்ம 1 பவுனு 2 பவுனு அப்படின்ட்டு தங்க நகைகள் வாங்குகிறோம். அந்த தங்க நகைகள் நம்மிடமே தங்குவதற்கும் அடகு கடைக்கெல்லாம் போகாமல் இருப்பதற்கும் அடகு கடையில் இருக்கக்கூடிய நகைகள் சீக்கிரமாக நம்ம கிட்ட திரும்பி வருவதற்கும் நாம் நம் வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய எளிய வழிபாடு அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே தங்கம் ஒருத்தர்கிட்ட தங்காமல் போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. அதில் வந்து என்னென்ன காரணங்கள் அப்படின்ட்டு அந்த ஸ்வர்ண தோஷம் ஏன் ஏற்படுது அப்படிங்கிற பதிவை 2-3 பதிவை நம்மளுடைய சேனல்லே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை மாதிரி தோஷம் இருக்கும் பட்சத்தில் நம்ம எவ்வளோதான் நகை வாங்கினாலும் அந்த நகை நம்ம கிட்ட தங்காது. இல்லைன்னா அதை போட்டு நம்ம அழகு பார்க்க முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். எப்படியாவது ஏதாவது வந்து நம்மளை தடுத்துடும். அந்த நகையை வந்து நம்ம ஆசையாக ஒரு விசேஷத்துக்கு போட்டு அழகு பார்க்கவோ இல்லை நம்ம பொண்ணுக்கு நம்ம மருமகளுக்கு போட்டு அழகு பார்க்கவோ நம்மளால முடியவே முடியாது. அந்த தோஷம் இருந்துச்சுன்னா அதை மாதிரி நடந்துடும். பொதுவாகவே உங்கள் தங்க நகைகளை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுக்கக்கூடாது, இரவலாக கொடுக்கக்கூடாது. பக்கத்தில் இருக்கிறவங்க என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டோ, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ, இல்லை சில நேரங்களில் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை, நம்முடைய சொந்த உறவுக்காரங்களே இந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டு போயிட்டு கொடுத்துட்றேன், அதை வந்து கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்கறது, நம்ம வந்து வேற வழி இல்லாமல் கொடுத்துருவோம். வாங்கின நகையை நீங்கள் தயவு செஞ்சு இதை மாதிரி சுத்தமான பாலில் அந்த நகையை முழுவதும் மூழ்கிற மாதிரி, அது பெரிய நகையாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெரிய கிண்ணம் இதை மாதிரி கண்ணாடியோ அல்லது மண்ணோ எடுத்துக்கோங்க. அதில் பால் நல்லா அரை லிட்டரோ எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பாலில் அந்த நகை வந்து வெளியில் தெரியக்கூடாது, அத மாதிரி அதை போட்டு வச்சிருங்க. ஒரு இரவு முழுவதும் அந்த நகை அந்த பால்லே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் கழுவிட்டு சுத்தம் பண்ணி தொடச்சி உங்களுடைய பீரோவில் கொஞ்சம் துளசி, கொஞ்சம் மல்லிகை, கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்கள் வைங்க. அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா தான் அந்த போட்டவர்களோட அதிர்வு அந்த நகையில் படிந்திருந்தால் அது எல்லாம் நீக்கிட்டு அது வந்து ஒரு சுத்தமான புதிதாக வாங்கின நகை மாதிரி அது அர்த்தமாகும். சில பேர் பாலில் போடுவாங்க, சில பேர் கல்லுப்புல போடுவாங்க. கல்லுப்புல போட்டு வைக்கிறது வந்து அவ்வளோவா நல்லது கிடையாது. ஏன்னா கல் வச்ச நகைகள்லாம் நம்ம கல்லுப்புல அதை மாதிரி போடுவதற்கு பதில் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் மடித்து கல்லுப்புல வைக்கலாம். பட் கல்லுப்பை கம்பேர் பண்ணும்போது பால் வந்து ரொம்ப நல்லது. சரி, இது வந்து ஒரு சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு.
இந்த நகைகளை நம்ம வந்து எப்படி நம் வசம் ஆக்குறது, நகைகளை எப்படி நம்மக்கிட்ட நிறைய சேர்க்கறது? கல்யாண வயசுல பொண்ணு இருக்குது, ஆனால் கையில் நகை ஒன்றும் சேர்க்கலை. இல்லை பெண் குழந்தைக்கு வயதுக்கு வந்துட்டாங்க, நம்ம நகை ஒன்றும் சேர்க்கலை, நகை நம்ம சேர்த்தே ஆகணும் அப்படின்ட்டு நம்ம பல வழிகளை வந்து நம்ம பின்பற்றுவோம். நகை சீட்டு போடுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் வாங்கின நகை வாங்கின கையோடு அப்படியே அடகு கடைக்கு போயிடும். அந்த புதுசாக அந்த பாக்ஸில் அப்படியே இருந்து அது அப்படியே அடகு கடைக்கு போயிடும். அந்த அடகு கடைக்கு போன நகையை நம்ம எப்படி திருப்புறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுவும் இந்த பதிவை நான் ஆடி மாதம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வழிபாடை நீங்கள் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் செய்யறது நல்லது. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அடுத்த 2 வெள்ளிக்கிழமை தேய்பிறை ஆயிடுது. அதனால இந்த பதிவை பார்க்குறவங்க கூடுமான வரைக்கும் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இன்னைக்கு செஞ்சு பயனடைவாங்க. இப்போ நம் வீடுகளில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு இது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் செய்யலாம், இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் பொழுது அந்த நேரத்தில் கூட செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தனியாக பூஜை அறை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து உங்கள் ஹாலில் செய்யலாம். இந்த தீபம் அப்படிங்கிறது கிழக்கு அல்லது வடக்கு முகமாக இருக்க வேண்டும். ஈஸ்ட் அல்லது நார்த் ஃபேஸிங்கில் இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சாதா நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் அரை டம்ளர் வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர், அதுக்கப்புறம் வந்து மண், அப்படி இல்லைன்னா வெள்ளி, பித்தளை இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். இதில் வந்து பாதி நீங்கள் வந்து பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் இன்னும் நீங்கள் சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வாசனையுள்ள வெள்ளை நிற மலர்கள், அதை தான் நீங்கள் ஆட் பண்ணணும். மற்ற மலர்கள், மற்ற நிற அதெல்லாம் வந்து தேவையில்லை. மல்லிகையோ அல்லது முல்லையோ அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு மலர், வாசனையான மலர், பூஜைக்குரிய மலர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சுத ஆகர்ஷனாய நமக, ஓம் சுத ஆகர்ஷனாய நமக, ஓம் சுத ஆகர்ஷனாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 16 முறை உச்சரிங்க. அப்படி ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் பொழுதும் உங்ககிட்ட தங்க நகை சேரும் படியாகவும், அடகு கடையில் இருக்கக்கூடிய தங்கம் உங்ககிட்ட வந்து சேரணும்னு, இருக்கக்கூடிய தங்கம் எந்த சூழ்நிலையிலும் நம்ம கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து தங்கம் போச்சுன்னா அது வந்து மகாலட்சுமி நம்மை விட்டு போவதற்கு சமம். அது அந்த பெண்களோட வலி அந்த பெண்கள் கிட்ட தான் கேட்டால் தான் தெரியும். ஏன்னா ஆண்கள் வந்து டக்குன்னு கேட்பாங்க, அந்த நகையை போயிட்டு அடகுல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெண்கள் அந்த நகையை எடுத்து தரும்போது குடும்பத்துக்காக எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் தன்கிட்ட இருந்து அந்த லக்ஷ்மி போகிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த வலி அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் நிச்சயமாக 16 முறை உச்சரிங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த தீபத்தை நீங்களே குளிர்விச்சிடலாம். இந்த தண்ணீரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 மணி நேரத்திற்கு பிறகு இந்த மந்திரம் நீங்கள் சொல்லும்பொழுது அந்த மந்திரம் வந்து இந்த தண்ணி வந்து அதை உள்வாங்கிக்கும். வெற்றிலையோ அல்லது மாவிலையோ வைத்து இதை வீடு முழுவதும் தெளிங்க. உங்களுடைய பீரோ எங்கெல்லாம் நீங்கள் முக்கியமான இடமாக கருதுகிறீர்களோ அந்த இடத்துல எல்லாம் பீரோலாம் திறந்து வச்சுட்டு, இல்லை லாக்கர் என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் திறந்துட்டு நல்லா தெளிங்க. அதே மாதிரி நீங்கள் பேங்க்கில் லாக்கர் இருக்குது அப்படின்னா கூட இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சமாக ஒரு பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் தெளிச்சிட்டு கையில் தெளிச்சிட்டு வருவது கூட நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து சக்தி வாய்ந்த நீர். நம்ம வந்து நினைப்போம் இது சாதாரண தண்ணி தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த தண்ணீர் செய்யக்கூடிய மாய வித்தைகள் வந்து நிறையவே இருக்குங்க. அதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். அதனால் நீங்கள் இதை வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கலாம், தவறு கிடையாது. பசங்க படிக்கிற எல்லா இடத்துலையும் இந்த தண்ணீரை தெளிங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல வந்து ஒரு முன்னேற்றம், ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிறத உங்களால் நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரம் ஓம் சுத ஆகர்ஷனாய நமக அப்படிங்கிறது நல்லவற்றை நம்மிடம் ஈர்த்துட்டு வந்து தரும். ஆகர்ஷணம்னா இழுத்துக்கிட்டு வந்து நம்ம கிட்ட தரும், கெட்டவற்றை வந்து நம்ம கிட்ட இருந்து ரிமூவ் பண்ணிடும். அதனால் இதை வந்து நீங்கள் கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க. இது வந்து இந்த வெள்ளி நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னா கூட நீங்கள் அடுத்த வெள்ளியில் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு செய்யறது வளர்ப்பிறையில் செய்யறது ரொம்ப நல்லது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் ஒரு நல்ல பதிவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.